தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அவமதிக்கப்படும் தேவேந்திரகுல அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அவமதிக்கப்படும் தேவேந்திரகுல அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை தமிழக அமைச்சரவையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்படவில்லை. தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைச்சர்களாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகுதான் தமிழக அமைச்சரை அமைச்சரவையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். எம்ஜிஆர் அமைச்சரவையில் கோமதி சீனிவாசன், சவுந்தரபாண்டியன் ஆகியோர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர் பதவி வகித்தார்கள். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் கருப்பசாமி, பரமக்குடி சுந்தரராஜன், எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் ராஜலட்சுமி, கருணாநிதி அமைச்சரவையில் சங்கரன்கோயில் தங்கவேலு, சமயநல்லூர் செல்வராஜ், தமிழரசி ரவிக்குமார் ஆகிய தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைச்சர்களாக பதவி வகித்தனர். மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் கயல்விழி செல்வராஜ் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளருக்கு ஒரு அமைச்சர் பதவிதான் வழங்கப்படுகிறது. மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மூன்று அமைச்சர் பதவி வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஒரே ஒரு அமைச்சர் பதவிதான் வழங்கப்படுகிறது. அந்த ஒரு அமைச்சர் பதவிக்கும் ஒரு அமைச்சருக்கும் என்ன துறை ஒதுக்கப்படுகிறது என்று சொன்ன என்று கேட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மட்டும்தான் ஒதுக்கப்படுகிறது. அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்படும் துறை ஆதி திராவிடர் நலத்துறை. அந்த ஒரு துறைக்குத்தான் அவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படுகிறார்கள். அதாவது ஆதி திராவிடர் நலத்துறைனா அதில் தேவேந்திரகுல வேளாளரை நியமி அப்படிங்கிறாங்க. அப்போ தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வந்து இந்த பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, நீர்வளத்துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, மருத்துவத்துறை, பல துறைகள் இருக்குல்ல, அங்கே தேவேந்திரகுல வேளாளர்களை நியமிக்க மாட்டீங்களா? அந்த துறைக்கு அமைச்சராக வந்து தேவேந்திரகுல வேளாளரை நியமிக்க கூடாதுன்னு சட்டம் சொல்லுதா? இல்லை அந்த துறைகளில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களை வந்து அமைச்சராக நியமிச்சிங்கன்னா தீட்டு ஒட்டிக்கும்னு சொல்லுதா? என்ன காரணத்துக்காக வேண்டி இந்த சுகாதாரத்துறை, உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை, போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, விவசாயத்துறை இவற்றில் வந்து தேவேந்திரகுல வேளாளரை அமைச்சராக நியமிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் ஆதி திராவிட நலத்துறைக்கு மட்டுமே நீங்கள் நியமிக்கிறீங்களே? ஏன் நாய்க்கனை நியமிக்கிறீங்க, ரெட்டியான நியமிக்கிறீங்க, பிள்ளைமாரை நியமிக்கிறீங்க, நாடாரை நியமிக்கிறீங்க, கோனாரை நியமிக்கிறீங்க, தேவரை நியமிக்கிறீங்க, வன்னியரை நியமிக்கிறீங்கல்ல? அப்போ தேவேந்திரகுல வேளாளரையும் அந்த துறைக்கு நியமிங்க. அங்கே ஒட்டினா உங்களுக்கு என்ன தீட்டு ஒட்டிக்குதா?
தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அந்த பொதுப்பணித்துறை, கல்வித்துறை அந்த துறைகளில் வந்து அமைச்சராக நியமிங்க. தேவேந்திரகுல வேளாளர்னா அப்போ ஆதி திராவிட நலத்துறைக்கு அமைச்சராக போடு அப்படின்னா அப்போ அந்த துறைக்கு மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர் வந்து நியமிப்பாங்க, நியமிக்கப்படுவீங்க. மற்ற துறைகளில் வந்து நியமித்தா தீட்டு ஒட்டிக்கிறோமா? ஆ தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை ஒதுக்கக்கூடாது. நீ வருங்காலங்களில் வந்து பொதுப்பணித்துறை, கல்வித்துறை போன்ற மற்ற துறைகளில் தேவேந்திரகுல வேளாளர்களை அமைச்சர்களாக நியமிக்க வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரே ஒரு அமைச்சர் தான் நியமிக்கப்படுறாங்க. குறைந்தது மூன்று அமைச்சர் வந்து நியமிக்கணும். அப்படி ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சருமே கூட ஆதி திராவிடர் நலத்துறைக்கு மட்டும் நியமிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ மற்ற துறையை நிர்வகிக்கிறதுக்கு அவங்களோட தகுதி இல்லையா? பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, மருத்துவத்துறையெல்லாம் நியமிக்கிறதுக்கு அவங்களோட தகுதி இல்லையா? இந்த நாய்க்கருக்கு, வன்னியருக்கு, கோனாருக்கு, பிளமாருக்கு இவங்களுக்கு தான் தகுதி இருக்கா? தேவேந்திரகுல வேளாளருக்கு தகுதி இல்லையா? இல்லை அப்படி நியமித்தா தீட்டு ஓட்டிக்கிறோமா? அதை திமுக அதிமுக தான் முடிவு பண்ணணும், சொல்லணும், வெளிப்படையாக சொல்லணும். எங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம், நீங்கள் அதுக்கு வந்து பதில் சொல்லுங்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் திமுக அதிமுக ஆட்சி காலங்களில் அவமதிக்கப்படுகிறார்கள். இது ரொம்ப வருத்தமான விஷயம்.